அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த செயலை செய்கிறவர்களுக்கு அவரை மறுமையில் அல்லாஹ் ஏறெடுத்து பார்க்க மாட்டான் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த செயல் என்ன என்பதை நாம் இப்போது பார்க்கலாம். புகாரி என்ற நபிமொழி தொகுப்பினிலே ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்காவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் தன்னுடைய ஆடையை பெருமையுடன் தரையில் படும்படி இழுத்து கொண்டு செல்கிறாரோ அவரை மறுமையில் அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் என்று கூறினார்கள். உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இறை தூதர் அவர்களே, நான் கவனமாக இல்லாவிட்டால் என்னுடைய கீழங்கியின் இரண்டு பக்கங்களில் ஒன்று கீழே சரிந்து விழுகிறது என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் தற்பெருமையுடன் அப்படி செல்பவர் அல்லர் என்று கூறினார்கள். மேலும் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கணு கால்களுக்கு கீழே தொங்கும் ஆடை நரகம் செல்லும். கணு கால்களுக்கு கீழே தொங்கும் வகையில் கீழ் அங்கியை அணிகிறவர் நரகத்தில் புகுவார் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் புகாரியிலே ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. நபி தோழர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முற்காலத்தில் ஒரு மனிதன் தனக்கு பிடித்த ஒரு ஆடையை தனக்கு பிடித்த ஒரு ஆடையை அணிந்து கொண்டு நன்கு தலைவாரி கொண்டு தற்பெருமையுடன் நடந்து சென்று கொண்டிருந்தான். திடீரென அவனை அல்லாஹ் பூமிக்குள் புதைய செய்து விட்டான். அவன் மறுமை நாள் வரை அவ்வாறே பூமிக்குள் குலுங்கியபடி அழுந்தி சென்று கொண்டே இருப்பான் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக நாம் அணிகின்ற ஆடை கணுக்கால்களுக்கு கீழே தொங்கும் வகையில் அணிவது நமக்கு ஏற்புடையதல்ல. அதேபோல் மறுமை நாளில் அவரை அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.